கிறிஸ்துக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஏசாயா 1ஆம் அதிகாரத்திலிருந்து ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா யூதாவின் ராஜாக்களாகிய ஊசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களில் யூதாவையும் எருசலேமும் குறித்து கண்ட தரிசனத்தை நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். என்ன கஷ்டத்தோட சொல்றாரு பாரு ஆண்டவர். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க கூட அப்படிதான். என்னதான் வளர்த்து நம்ம ஆளாகுனாலும் நாளைக்கு வயசான காலத்தில் வந்து தாய் தகப்பனை பார்க்காம போயிடுங்க. இதுங்க பிள்ளைங்க வந்து தாய் தகப்பனை எல்லாம் பார்க்கணும், ஆதரிக்கணும். ரொம்ப இதெல்லாம் கேட்டால் எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளை கூட என்ன கேட்கும், உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்தியான்னு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவை நான் ரொம்ப நல்லா பார்த்தேன்னு எனக்கு மன திருப்தி இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்தேன்ற மன திருப்தி எனக்கு இருக்குது. நானே இல்லை, என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் கூட நல்லா பார்த்தாங்க. இதில் நான் மட்டும் பார்த்தேன்னு இல்லை, எல்லாருமே நல்லா பார்த்தாங்க தாய் தகப்பனை. அதில் எனக்கு ஆண்டவர் மேலே நிறைய மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா எனக்கு அத்தகைய வாய்ப்பு சூழல் எல்லாம் கொடுத்தாரு இல்லையா ஆண்டவர், அதுக்காக. சரி, வானங்களே கேளுங்கள், பூமியை செவி கொடுங்கள், கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். ஆண்டவருக்கே கலகம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் யாரை பிள்ளைகள்னு சொல்றாருன்னா, அவருடைய பிள்ளைகள் வந்து யூத மக்கள். இன்னைக்கு இருக்கிற எருசலேம் இருக்கு இல்லையா, இஸ்ரேல் மக்கள், யூத மக்கள் தான் அவருடைய பிள்ளைகள் என்பார், என் ஜனம் என்பார் இல்லையா ஆண்டவரே. அவர்கள் தான் ஆண்டவருக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணாங்க இல்லையா. மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிறது என்றார். இதை சொல்லிட்டார் பாருங்க. இஸ்ரவேல் தான் ஒரு ஜனம், அதுக்காக நம்ம ஜனம் இல்லாமல் இல்லை, நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். அது இன்னொரு பதிவில் பேசுவோம். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவரின் முன்னணையும் அறியும். இது எல்லாமே கிராமத்தை சம்பந்தப்பட்ட சூழல்கள் தான் இங்கே இருக்குது. நாங்கள்லாம் கிராமத்தில் இருந்தோம். நாங்கள் வந்து மாடெல்லாம் ஓட்டிட்டு கழனிக்கு பயிர் விவசாய நிலத்துக்கு மற்ற இடத்துக்கு போகும்போது நாங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஓடி வரும் மாடு. இவர் தான் நம்ம எஜமான்றதை மாடு அறிஞ்சிக்கும். கழுதை என்ன பண்ணுன்னா தன் ஆண்டவனின் முன்னணியும் அறியுமா. அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிறது என்கிறார். இஸ்ரவேல் ஜனம் அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்றார். இன்றைக்கு அறிவுள்ளவர்களாக இருக்கிறாங்க. அன்றைக்கு இல்லை, இன்றைக்கும் அவர்களுக்கு ஆண்டவர் யாருன்னு உணர்வு கிடையாது. உலக பிரகாரமான ஞானம் அவர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் ஆண்டவர் யாருன்றது இன்ன வரையும் அவர்கள் உணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க இல்லையா. அதுக்காக விட மாட்டார். அவருடைய பிள்ளைகள் என்றாரு, என்னுடைய ஜனன்றார். அதுக்காக விட்டுருவார் ஆண்டவரே? விட மாட்டார். அவர்களே காப்பாற்றி கொண்டு தான் இருப்பார் எந்த காலத்திலையும்.
அது தெரியாம தான் அந்த நாட்டு மேலே விவரம் தெரியாமல் அந்த மக்கள் மேலே பல நாடுகள் போர் செய்து ஆனால் தோற்று தான் போயிட்டுருக்குது. சரி, அது விடுங்க, அது வேற ஒரு பதிவில் பார்ப்போம். ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குற புத்திரராய் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். இது மாதிரி போனதுனால அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டார்கள் என்றதை பின்னாடி வர வசனத்தில் இருக்கு. அவர்கள் இது மாதிரியெல்லாம் ஆண்டவரை விட்டு பின்மாட்டுக்காரராகவும் அவருக்கு கோபம் உண்டாக்கி தேசத்தில் விக்கிரக ஆராதனை அநேக இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தில் ஓரின சேர்க்கை ஆண்டவருக்கு மிக விரோதமான செயல் இன்றைக்கும் அந்த நாட்டில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஜனம் அதை அத்தகைய செயலில் ஈடுபடுறாங்க, அதில் போராட்டம் நடத்துகிறாங்க, ஊர்வலம் நடத்துகிறாங்க, உரிமை வேற கேட்குறாங்க. அது எவ்வளோ தவறான செயல் அது. அப்போது அவர்கள் இன்னும் கூட வந்து உணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகமாய் விலகி போகிறீர்களே, தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பழச்சியுமாய் இருக்கிறது. தாவீது ராஜா கூட வந்து சொல்லியிருக்கிறார் இது மாதிரி. அதே மாதிரி தான் ஏசாயாவில் சொல்கிறாங்க, அவருக்கும் தலையெல்லாம் நோய் இருந்திருக்குது, பழச்சியமாக இருந்திருக்கிறாரு. காரணம் என்னன்னா அவர்கள் செய்த அருவருப்பு, பாவம், ஆண்டவருடைய கட்டளையை மீறி செய்யறது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலம் மட்டும் அதிலே சுகமில்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது. அது சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயில் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. எவ்வளோ கஷ்டமான வார்த்தைகள் பாருங்க இதெல்லாம். தலை உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரையும் அவர்களுக்கு சுகம் இல்லையா, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது. இதில் ஆவிக்குரிய அர்த்தங்கள் வேற இருக்குது. அவர்கள் இன்ற வரைக்கும் ஆண்டவரை விரோதமான செயல்கள் தான் செய்கிறாங்க. அப்படியே எடுத்துக்கலாம், இது உலக பிரகாரமும் எடுத்துக்கலாம். அதுபோல் அன்றையிலிருந்து இன்றை வரையும், ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையும் அவர்கள் இன்னமும் ஆண்டவரை உணர்வில்லாமல் தான் இருக்காங்க. ஆண்டவர் வந்த ஆண்டவராகிய Jesus christ மீட்பரை அவர்கள் வந்து மேசையான்னு சொல்லக்கூட அவங்க அதில் ஏற்க விரும்பல. அவங்க அந்த அளவுக்கு ஞானம் இல்லாமல் தான் அவர்கள் ஆண்டவரை குறித்த ஞானம் இல்லாமல் இருக்காங்க. இன்னைக்கு உலக ஞானத்தில் அவர்கள் உயர்வுள்ளவர்களாக இருக்கலாம், எல்லாத்தையும் கண்டுபிடித்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய விஷயத்தில் அவர்கள் இன்றும் உணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. சரி, உங்கள் தேசம் பாழாய் இருக்கிறது, உங்கள் பட்டணங்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது, உங்கள் நாட்டை அந்நியர் உங்கள் கண்களுக்கு முன்பாக பட்சிக்கிறார்கள், அது அந்நியரால் கவிழ்க்கப்பட்ட பாழ் தேசம் போல் இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா பல தேசத்தார், அன்னைக்கு இருக்கிற பெர்சியா தேசம், ரோம தேசம், அலெக்சாண்டர் கிரேக்க தேசம், பாபிலோன் தேசம், அவருங்க மேலே சண்டை போடாத தேசங்களே இல்லை. அங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் சுற்றி உள்ள தேசங்களும் அந்த தேச பாழாக்கிட்டாங்க. பாழாக்கிட்ட தேசத்தை தான் அவர் சிதறடித்து திரும்ப எடுத்தாந்து கொடுத்து இன்னைக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பான நாடாக உருவாக்கியிருக்கார் ஆண்டவர். ஆனால் அந்த மக்கள் இன்னும் கூட ஆண்டவர் அவர் தான் உணர்வு இல்லாமல் தான் இருக்காங்க இல்லையா? அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அந்த தேசத்தை பாழடிச்சாங்க. சீயோன் குமார்த்தியே, திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்சியை போலவும் வெள்ளரி தோட்டத்தில் ஒரு குடிசை போலவும் முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போலவும் மீந்திருக்கிறாள். அந்த தேசம் அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த வெள்ளரி தோட்டத்தில் இதெல்லாம் அதை காவல் காக்கிற ஒரு சின்ன குடிசை போட்டு தங்குவார். ஒருத்தர் மட்டும் படுக்கிற மாதிரி இருக்கும், உக்காடுற மாதிரி இருக்கும், சின்ன குடிசையாக இருக்கும். திராட்சை தோட்டத்தில் குச்சிங்க நட்டு வைப்பாங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்றா. ஏன்னா அதை பந்தல் மாதிரி போட்டு அது கீழே தான் திராட்சை தொங்கலா, அப்போ தான் நிறையா கொலை விடும், நீளமாக வளருன்றதுக்காக அப்படி போடுவாங்க. அந்த குச்சி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று தள்ளி தள்ளி இருக்கும். அது போல் அந்த பட்டணம் இருந்தது, அந்த தேசம் இருந்தது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதில் கொஞ்சம் மீதி இருந்தாங்க. இதை நம்ம சொன்னோம்னா இன்னைக்கு இவர்கள் வந்து இந்த இஸ்ரேல் எங்கள் நாடுன்றவங்களுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க அன்றிலிருந்தே கொஞ்சம் மீதியான மக்கள் இஸ்ரேல் தேசத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருந்தாங்க. என்னன்னா அங்கங்கே மறைஞ்சி வாழ்ந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இந்த அந்நிய தேசத்து படையெடுப்புகளால் அவர்கள் பாதிப்பை சந்தித்து அழிஞ்சி சிதறி ஓடிட்டுனால கொஞ்சம் மக்கள் போக திசை தெரியாமல் வழி தெரியாமல் பயந்து ஒவ்வொரு இடத்துல மலைகளும் கல்லுகளையும் குகைகளும் மறைஞ்சு வாழ்ந்து அங்கே இருந்து கொண்டு தான் இருந்தாங்க இந்த 2000 வருஷமும். ஆனால் கொஞ்சம் மக்கள். ஓகே, சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைத்திருந்ததினால் நாம் சோதோமை போலாகி கொமோராவை போல ஒப்பாவோம். சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள். நமக்கு தெரியும் இல்லையா, வேதத்தில் படித்திருக்கிறோம் இல்லையா, சோதோம் கொமோரா எப்படி எரிஞ்சுது, அந்த எப்படி எரிஞ்சுதுன்றதை நாம் எப்படி அழிஞ்சுதுன்றதை நாம் பார்த்தோம். அந்த பட்டணத்தில் மிகப்பெரிய அருவருப்பு. அன்னைக்கே ஓரின சேர்க்கை அந்த பட்டணத்தில். அன்னைக்கு ஆபிரகாமுடைய சகோதரர் மனைவி கல்தூன் ஆயிட்டாங்க இல்லையா, அந்த பட்டணத்திலிருந்து ஓடி வரும்போது தான் அவங்களுக்கு சொல்றாரு, ஜனமே நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் அன்னைக்கே வேதத்துக்கு செவி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு, அவங்கள அறிவுறுத்தியிருக்கிறார்.
ஏன்னா இது மாதிரி கஷ்டங்கள்லாம் உங்கள் தேசங்களுக்கு வருது. வேதத்துக்கு செவி கொடுத்து ஆண்டவர் யாருன்னு உணர்ந்து வேதத்தை படித்து அவரோடு நீ உறவில் இருந்தா, ஆண்டவரோடு உறவாடி இருந்தா இந்த கஷ்டங்கள் வந்திருக்காது என்று சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? உங்க பலிகளில் திரள் எனக்கு என்னத்துக்கு? நீ நிறைய பலி செலுத்துறிய, எனக்கு எதுக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலியும் கொழுத்த மிருகங்களின் நீனமும் ஆரோசியமாய் எனக்கு அது ஆரோசியமாக இருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களின் ரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை என்றார் ஆண்டவர். நீங்கள் என் சந்ததியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசாரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளும் உங்கள் பண்டிகைகளும் உங்கள் ஆத்துமா வெறுக்கிறது, என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன்றார் ஆண்டவர். என்ன சொல்றாரு? நீ பலி செலுத்துறது, காணிக்கை செலுத்துறது, உன் மாத பிறப்பு, பண்டிகை நாள், இதெல்லாம் எனக்கு என்னத்துக்கு? இதெல்லாம் சுமந்து நான் இளைச்சி போயிட்டேன். இதெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்றபடி என்னுடைய வேதத்தை கை கொள்ளுங்கன்றார் ஆண்டவர். என் வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்றார். நாம் ஆண்டவருடைய இந்த மாதிரி பண்டிகை கிண்டிகை அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீணான தேவையில்லாத புது புது ஆராதனைலாம் நம்ம உருவாக்கின்னு இருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் விட்டுருங்க. வேதத்துக்கு செவி கொடுங்க. வேதத்தில் உள்ளதை பேசுங்க. வேதத்தில் உள்ளதை மக்களுக்கு சொல்லுங்க. சட்டம் தானே முக்கியம். இன்னைக்கு நம்ம இந்த தேசத்துல உலக பிரகாரமாக வாழறோம்னா, இதுல நாம சரியா வாழணும்னா நம்மளை வழி நடத்துறது சட்டம். இந்த தப்பு பண்ணா இந்த தண்டனைன்றதுனால தானே எல்லாம் ஒழுங்கா வாழறான். அது இல்லைன்னா என்ன செய்வான்? தவறு மேலே தவறு செய்து குற்றம் மேலே குற்றம் செஞ்சு அழிஞ்சு போவாங்க. அதுபோல ஆண்டவருடைய சட்டத்தை கை கொண்டோமானா தான் நம்ம பரலோக ராஜ்யம் போக முடியும். இந்த பூமியிலையும் சமாதானத்தோட மனமகிழ்ச்சியோட சந்தோஷமோட வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் முடிக்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் அடுத்த பதிவில் சந்திப்போம். துதி கன மகிமை கர்த்தர் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.